அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மாமன்னர் வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழர்கள் தங்கள் மொழியை ஒரு மொழியாக கருதவில்லை என் அன்பு சொந்தங்களே. தமிழர்கள் தங்கள் மொழியை உயிரென போற்றினார். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிர்.
முதலாவதா வந்து ஆயிரத்தி எழுநூத்தி பத்தாம் ஆண்டு அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கும் தாய் பாக்கிய தாய்க்கும் மகனா பிறக்கிறாங்க வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்கள். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டு அவரோட தந்தை வந்து மரணம் அடைச்சிடுறாங்க. அதே ஆண்டுல வந்து அவரு தந்தைக்கு அப்புறம் மன்னரா வந்து முடி சொல்றாரு நம்ம வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்கள். தன் மண்ணின் உரிமைக்காக, தன் மக்களின் உரிமைக்காக, தன் மக்களின் உரிமையை பறிக்க வந்த வெள்ளக்காரனை எதிர்த்து ஏழு ஆண்டுகள் வெள்ளக்காரனை எதிர்த்து போரிட்டவர் மாமன்னர் அழகுமுத்துக்கோன் அவர்கள். கட்டான்குளம் அப்படிங்கிற பகுதியை தான் மாமன்னர் அழகுமுத்துக்கோன் அவர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல வெள்ளைக்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர்கிட்ட வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, உன் மண்ணை நீயே ஆண்டுக்கோ, ஆனா வரி மட்டும் எனக்கு கட்டு, இல்ல அப்படின்னா என்னோட பீரங்கிக்கு வந்து நீ இரையாயிரும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கு மாமன்னர் அழகுமுத்துக்கோன், வீரன் அழகுமுத்துக்கோன் என்ன சொல் என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னோட துப்பாக்கியில் இருக்கிற தோட்டா வந்து என்னோட ஆட்டு புழுக்கைக்கு சமம், முடிஞ்சா மோதிப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறமா இவங்களுக்கான யுத்தம் தொடங்குது. வெள்ளைக்காரன் வந்து எச்சரிச்சுட்டு காலமும் நேரமும் வரும்போது அடிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் பின் வாங்கிட்டாங்க வெள்ளைக்காரங்க. இவரும் இவரோட மக்களுக்காக வெள்ளைக்காரங்களை எதிர்த்து போராடிட்டே இருக்காரு. வந்து வெள்ளைக்காரங்களுக்கும் மன்னர் வீரன் அழகுமுத்துக்கோளுக்கும் சண்டை நடக்குது. எங்க அப்படின்னா பெத்தநாயக்கனூர் கோட்டையில தான் நடக்குது. வெள்ளைக்கார படை வந்து யூசுப் கான் தலைமையில் இருக்கு. நம்ம வீரன் அழகுமுத்துக்கோள் படை வந்து இவரோட தலைமையில தான் இருக்கு. இவர் கீழே வந்து இருநூத்தி முப்பத்தி எட்டு படை வீரர்களும் ஏழு தளபதிகளும் இருக்காங்க. ஸோ போர் நடக்குது. பெத்தநாயக்கனூர் கோட்டை சுவத்தை வந்து யூசுப் கான் தலைமையிலான படை என்ன பண்ணுதுன்னா அந்த சுவத்தை அடிச்சு உடைச்சிருது. படை உள்ள பூந்துருது. வெள்ளைக்கார படை உள்ள பூந்து ஆஹ் நம்ம மூணு மணி நேரம் அந்த சண்டை நடக்குது. சண்டையில என்ன மூணு மணி நேரம் சண்டை நடக்குது. அந்த சண்டையில என்ன ஆகுது அப்படின்னா, வெள்ளைக்காரனோட துப்பாக்கியில் இருக்கு இருந்து வந்த தோட்டா வந்து என்ன பண்ணுதுன்னா மாமன்னர் அழகுமுத்துக்கோளோட வலது காலில் பட்டுறது. பட்ட கா அந்த காயத்தோடயும் மூணு மணி நேரம் சண்டை போடுறாரு. சண்டை போட்டு அந்த போர்ல வந்து இவங்களை கைது செஞ்சிடறாங்க. யார் அப்படின்னா வெள்ளைக்கார படை வந்து என்ன பண்ணுதுன்னா மா மன்னரையும் ஆஹ் ஏழு தளபதிகளும் இருநூத்தி முப்பத்தெட்டு வீரர்களையும் கைது பண்ணிடுறாங்க. கைது கைது பண்ணி எங்க கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நடுக்காட்டூர் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு தான் கூட்டிட்டு போறாங்க. ஆனா அதுக்கப்புறமா வந்து இந்த போர்ல வந்து வெள்ளைக்கார சிப்பாய்கள் ஏராளமா கொல்லப்படுறாங்க. ஆனா இருந்தாலும் அந்த போர்ல தோத்துட்டாங்க. இவங்களை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணதுக்கு அப்புறம் என்ன என்ன பண்றாங்க அப்படின்னா நடுக்காட்டூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து இவங்களை வந்து வச்சிருக்காங்க. யார் அப்படின்னா மாமன்னர் அழகுமுத்துக்கோனையும் ஏழு தளபதியும் இருநூத்தி முப்பத்தெட்டு வீரர்களையும் வச்சிருக்காங்க. அந்த தளபதிகளை வந்து பீரங்கியை வச்சு பீரங்கி அந்த வாயில வந்து பீரங்கி வச்சு எல்லாத்தையும் கட்டப்பட்டிருக்காங்க. அந்த ஏழு தளபதிகளையும் மாமன்னர் அழகுமுத்துக்கோனையும் கட்டி வச்சிருக்காங்க. அந்த படை வீரர்களை என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த வலது கையும் வலது காலையும் வெட்டி கொடுமையான முறையில கொலை கொலை செஞ்சு போட்டாங்க. அதுக்கப்புறமா இருக்கிறது யாருன்னா ஏழு தளபதிகளும் மாமன்னர் அழகுமுத்துக்கோனும் தான் இருக்காங்க.
வெள்ளைக்காரங்க வந்து மாமன்னர் அழகுமுத்துக்கோன் கிட்ட வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, உன் நாட்டை நீயே ஆண்டுக்கோ, வரி கூட கட்ட வேணாம், எனக்கு அடிமையா கூட இருக்க வேணாம், ஆனா என்னை எதிர்த்து போர் செஞ்சது வந்து தவறு அப்படின்னு சொல்லி, என்னை எதிர்த்தது தவறுன்னு சொல்லி நீ என்கிட்ட மன்னிப்பு மட்டும் கேட்டு நான் உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி அழகுமுத்துக்கோன் கிட்ட வெள்ளைக்கார படை சொல்றாங்க. அதுக்கு வெள்ளை அதுக்கு வெள்ளைக்கார படையை பார்த்து வீரன் அழகுமுத்துக்கோன் சொல்ற சொல்றாரு அப்படின்னா, நான் உயிரோடு இருக்கும் போதே என்னை கொன்று, இல்லைன்னா ஒருத்தன் கூட இங்கிருந்து தப்பிச்சு போக முடியாது, எல்லாத்தையும் கொன்று அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அதுக்கப்புறமா வந்து ஆஹ் மாமன்னர் அழகுமுத்துக்கோனை வந்து கொன்றுறாங்க. அந்த உயிர் இருக்கும் வரை தன் மக்களுக்காகவும் தன் மண்ணுக்காகவும் போராடி செத்தவர் தான் நம் மாமன்னர் அழகுமுத்துக்கோன் அவர்கள். வீரம் என்பது பத்து பேரை வீழ்த்துவதல்ல வீரம், தன் உயிர் இருக்கும் வரை தன் மக்களையும் தன் மண்ணையும் காத்து நிற்பதுதான் வீரம். அதற்கேற்ப வாழ்ந்தவர் வந்து மாமன்னர் அழகுமுத்துக்கோன் அவர்கள் தான். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய விடுதலைக்காக தன் முதல் உயிரை பலி கொடுத்த மா வீரர் தான் மாமன்னர் வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்கள். வீரத்தின் அடையாளமாக வாழ்ந்து தன் மண்ணையும் தன் மக்களையும் பெரிதளவு நேசிச்சு அவங்களுக்காக வந்து தன் உயிரையே கொடுத்திருக்காரு மாமன்னர் அழகுமுத்துக்கோன். ஒரு இந்திய விடுதலைக்காக ஒரு மாலை நம்ம கழுத்துல அணிவிக்கும் போது நம்ம எப்படி சிரிச்சுக்கிட்டே அதை ஏ ஏத்துக்கிறோமோ அதே மாதிரி தூக்கு கயிறு நம்ம கழுத்துக்கு வரும்போது சிரிச்சுக்கிட்டே அதை ஏத்துக்கணும் நம்ம நாட்டுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு கோட்பாடு இருக்கு. அதுக்கேற்ப தூக்கு கயிறுக்கு மட்டும் பயப்படுற பயப்படுற ஆள் இல்லை, துப்பாக்கி தோட்டாவுக்கும் பயப்படாம வாழ்ந்தவர் தான் வீரன் அழகுமுத்துக்கோன். வீரத்தின் அடையாளமாக விவேகத்தின் அடையாளமாக விளங்கியவர் மாமன்னன் அழகுமுத்துக்கோன் அவர்கள். ஓகே, thank you guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.